வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் மாக்கனூர் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷன் வந்திருக்கோம். நம்ம ஊர் தான், கடையிலேருந்து ரெண்டு கிலோமீட்டரு. தொள்ளாயிரம் what பிஎல்டிசிக்கான சோலார் செட்டப்பு. ஆனால் வந்து பேனல் வந்து ஃபியூச்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால நாலு பேனல் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் போடுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஸ்டேஜ் மோட்ரு. கிணறு ஆழம் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறு அடி ஆழம். தண்ணி வத்தாத தண்ணி, நல்ல தண்ணி. இப்போ ஒரு பத்து அடியிலேயே தண்ணி இருக்குது. இவங்களுக்கு இன்னொரு கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இருந்தாலும் சோலார் வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கிட்டால் இன்னொரு கிணத்துக்கு கரண்ட் இல்லாத டைம் யூஸ் பண்ணுறதுக்கு மற்ற பர்பஸ்க்கு. மழை பெஞ்சிட்ருக்கு காலையிலேருந்து. மழையிலேயே வேலை. போன வாரம் செஞ்சால் அதுவும் மழையிலேயே மாட்டிட்டோம். இதுவும் மழையில தான். டெஸ்டிங் ஓட்டில் பேனல் முன்னாடி தான் வச்சுருக்கோம். ஐநூற்றம்பது what Panasonic anchor மூணு பேனலு. ஜெனரேட்டர் வந்து மூடி வச்சுட்டு வெல்டிங் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கெல்லாம் கம்ப்ளீட் செட்டப் எல்லாம் அப்படி பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மாத்திரைக்காய் நட போகிறாங்க. எல்லாம் செட்டப் ரெடியாக இருக்குது. மோட்ரு போட்டாங்கன்னா நாளைக்கு நாளைக்கு ஒர்க் ஆரம்பிச்சிருவாங்க. ட்ரிப்ளிகேஷன் எல்லாம் போட்டிருக்காங்க. பேனெல்லாம் வந்து கொண்டு வந்து கீழே வச்சிட்டோம். மழை தூறல் அதிகமாக இருக்குது, விட்டு விட்டு பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பைப்பு சில மெட்டீரியல்லாம் அவங்களே கொடுத்துருக்காங்க. கிணறு வந்து நல்லா ஆழம், தண்ணி மேலேயே இருக்குது. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா பள்ளமான ஏரியா. தண்ணி வந்து ஒரு பத்து பன்னெண்டு அடியிலே இருக்கும். நல்ல ஆழமான கிணறு, தொண்ணூற்றி ஆறு அடி கிணறு. மீன்லாம் நெஞ்சிக்கிட்டு இருக்குது. நெல் வயல் இவங்களுக்கு மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஏக்கரா இருக்கும் நிலம். ரெண்டு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று, இது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பாசனம் பண்ணிகிட்ருக்காங்க. டெஸ்டிங் ஓட்டலை ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நேற்று மழைன்றதுனால ஈவினிங் அஞ்சரை ஆறு மணி ஆகிடுச்சு தண்ணி எடுத்த முடியல. லோக்கலுன்றதுனால இன்றைக்கி தான் வந்து தண்ணி எடுத்து விட்டுருக்கோம். வெயில் லைட்டாக திறந்துருக்கு இன்றைக்கி. பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனல் எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி ஸ்ட்ரக்சர் கேட்டாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்தாச்சு. நெல் வயல் மோட்ரு ஆன் பண்ணியிருக்கேன், ஓடிக்கிட்டு இருக்குது. மூணு இன்ச்சு டெலிவரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் அடி தூரத்துக்கு வந்து லாங் போகணும். இந்த இடத்துக்கு அந்த கிணத்து சப்ளை. ஆறு புள்ளி மூணு ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. வாட்ஸ் வந்து எழுநூற்றி நாற்பது போகுது. நூற்றி பதிமூணு வோல்ட்டு, ஒன்பது புள்ளி நாலு ஆம்ஸ் போகுது. இப்போது பத்து பதினொன்று வரைக்குமே போகுது. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மூணு இன்ச்சு பைப்பில் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கு. பைப் வந்து பார்த்திங்கன்னா வெந்து கீழே போட்டிருக்காங்க. பேஸ்ட் போட்டிருந்தனால கிளியராக தெரியாது. தண்ணி ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. அங்கே எப்படி குதிக்கணும் முன்னாடி போயிட்டு பார்ப்போம். தண்ணி அடுத்த கேட்டால் திருப்பி இருக்கோம். நல்ல ப்ரெஷர்லேயே வந்துக்கிட்டு இருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங் ஆறு டு எட்டு அந்த ரேஞ்ச் தான் போயிட்டுருக்கு. வெயில் நல்லா வந்துச்சுன்னா பத்து ஆம்ஸ் பதினோரு ஆம்ஸ் போச்சுன்னா இன்னும் நல்லா ப்ரெஷர் கிடைக்கும் தண்ணி. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.